ஆம், சில சமயங்களில் நாம் நிறைய வேலைகளை செய்கிறோம், ஆனால் உள்ளுக்குள் கடவுள் என் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறாரா என்ற கேள்வி இருக்கும். பலர் பூஜை, தியானம் செய்கிறார்கள், ஆனாலும் இந்த கேள்வி உள்ளேயே இருக்கும். பரமஹம்ச யோகானந்தர் கடவுள் அமைதியாக இருக்கிறார், ஆனால் அவரது மௌனம் கூட ஒரு பதில் என்று கூறுவார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த கீழ்க்கண்ட ஏழு அறிகுறிகளில் சிலவற்றைக் கண்டால் கடவுளின் அருள் உங்களுடன் இருப்பதை உணருங்கள். அறிகுறி ஒன்று, மனம் முயற்சியின்றி அமைதியாகவும் நிலையாகவும் மாறும். கடவுள் உங்களிடம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது முதல் மாற்றம் மனதின் மட்டத்தில் வருகிறது. எந்தவொரு கடினமான சூழ்நிலையிலும் நீங்கள் அமைதியற்றவராக இருக்க மாட்டீர்கள். மனம் அடிக்கடி அலைவதில்லை, மேலும் தியானம் செய்வது முன்பை விட எளிதாக இருக்கும். பரமஹம்ச யோகானந்தர் உள்ளமைதி என்பது ஆன்மா கடவுளுடன் இணைகிறது என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம் என்று கூறுகிறார். இது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு ஆற்றல். மனதிற்குள்ளுள்ள அதிர்வுகள் மெதுவாகவும் ஆழமாகவும் மாறும். எண்ணங்களின் கூட்டங்கள் குறையும், மேலும் ஒரு நிலைத்தன்மை உருவாகும். ஸ்ரீமத் பகவத் கீதையில் பரம அமைதியை அடையும் யோகி தனது மனச்சலனங்கள் அடங்கிவிட்ட ஒருவன் என்று கூறப்பட்டுள்ளது. இதுவே முதல் அறிகுறி. மனம் தன்னை உள்ளே இழுக்க ஆரம்பிக்கும். வெளி வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாவிட்டாலும். அறிகுறி இரண்டு, கேட்காமலேயே உதவி கிடைக்கிறது அல்லது சூழ்நிலைகள் தானாகவே மேம்படுகின்றன. கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்கள் முயற்சிக்கு அப்பாற்பட்டும் சரியாக நடக்கத் தொடங்கும். உதாரணமாக, தடைப்பட்ட காரியங்கள் முயற்சியின்றி நிறைவேறும். நீங்கள் உதவி எதிர்பார்க்காதவர்களிடம் இருந்து உதவி கிடைக்கும். நிதி, மன அல்லது உணர்ச்சி ரீதியான தடைகள் மெதுவாக நீங்க ஆரம்பிக்கும். இது கடவுளின் நுண்ணிய தலையீடு. இதை யோகானந்தர் தெய்வீக சக்தி உங்கள் கர்மப் பாதையை சீர் செய்யத் தொடங்குகிறது என்று கூறுவார். இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் கேட்கவில்லை. நீங்கள் உங்கள் திறமைக்கு ஏற்பவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டீர்கள். உதவி கிடைக்கத் தொடங்கியது. உபநிடதங்கள் கூறுகின்றன, தெய்வமேவஹி தாதாரம், இறைவன் ஒருவரே கொடுப்பவர். இந்த அறிகுறி உங்கள் ஆற்றல் தெய்வீக சீரமைப்பில் வந்துவிட்டது என்பதை காட்டுகிறது. அறிகுறி மூன்று, பழைய மாயைகள், உறவுகள் அல்லது பழக்க வழக்கங்களிலிருந்து இயற்கையான தூரம் உருவாகிறது. நீங்கள் கடவுளின் அருளுக்குள் வரும்போது சில விஷயங்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகத் தொடங்கும். உதாரணமாக, துன்பத்தை மட்டுமே கொடுத்த உறவுகள் பிரிந்துவிடும். பழைய எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் சந்தேகங்கள் வலுவிழக்கும். நீங்கள் விடுபட முடியாத பழக்கங்கள் இப்போது எளிதாக நீங்கும். இந்த மாற்றம் துண்டிப்பு போல் இல்லாமல் ஒரு உயர்வு போல் தோன்றும். இவை அனைத்தும் முயற்சியின்றி நடக்கும். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் சுமையை குறைப்பது போல் இருக்கும். பரமஹம்ச யோகானந்தர் ஆன்மா கடவுளை நோக்கி நகரும்போது உலக பந்தங்கள் தானாகவே பின்வாங்குகின்றன என்று கூறுவார். எனவே பழைய விஷயங்கள் சண்டையின்றி உடைந்து அவற்றுக்கு பதிலாக அமைதி அல்லது மௌனம் வந்தால் இது மூன்றாவது அறிகுறி என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அறிகுறிகள் சத்தமாக வருவதில்லை. அவை மெதுவாகவும் ஆழமாகவும் வருகின்றன. உள்ளுக்குள்ளிருக்கும் குரலைக் கேட்டவர்களால் மட்டுமே அவற்றை உணர முடியும். அறிகுறி நான்கு, மனதில் இயல்பான அன்பு, இரக்கம் மற்றும் பக்தியின் இயற்கையான ஓட்டம் ஏற்படுகிறது. கடவுள் உங்களிடம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது மிக நுண்ணிய ஆனால் ஆழமான மாற்றம். உங்கள் உள்ளிருந்து அன்பு மற்றும் கருணை தானாகவே பாயத் தொடங்கும், எந்த முயற்சியும் இல்லாமல். பொறாமை அல்லது கோபம் யாரிடமும் நிலைப்பதில்லை. மற்றவர்களின் வேதனையை உணர ஆரம்பிப்பீர்கள். சிறிய சிறிய தருணங்களிலும் ஆனந்தத்தை அனுபவிக்கத் தொடங்குவீர்கள். பூஜை, மந்திரம், பக்தி போன்றவற்றில் மனம் இணைகிறது, எந்த கட்டாயமும் இல்லாமல். பரமஹம்ச யோகானந்தர் ஆன்மா கடவுளைத் தொடும்போது அதன் உள்ளே தெய்வீக அன்பு தானாகவே எழுகிறது என்று கூறுவார். இந்த அன்பு தனிப்பட்டதல்ல, அது உலகளாவியது. இந்த அறிகுறி இப்போது உங்கள் இதய சக்கரம் செயல்படுகிறது என்பதை காட்டுகிறது. உணர்வுகள் இனி சீர்குலைந்திருக்காது, அவை தூய்மையாகவும் உணர்திறன் கொண்டவையாகவும் இருக்கும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பக்தன் எனக்கு பிரியமானவன். உங்கள் உள்ளிருந்து யாரிடமாவது அன்பு, மன்னிப்பு, அனுதாபம் தானாகவே பொங்கினால் இது கடவுள் உங்களிடம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் நீங்கள் அவரது உணர்வுடன் இணைவதற்கும் தெளிவான அறிகுறியாகும். அறிகுறி ஐந்து, தியானம், நாம ஜபம் அல்லது சாதனா தானாகவே ஆழமாகிறது. பல சாதகர்கள் முயற்சி செய்கிறார்கள், தியானத்தில் அமர்கிறார்கள், மந்திரங்கள் சொல்கிறார்கள், ஆனால் மனம் நிலைப்பதில்லை. ஆனால் ஒரு காலம் வருகிறது, எந்த முயற்சியும் இல்லாமல் சாதனாவில் ஆழம் வரத் தொடங்குகிறது. இது கடவுள்தானே உங்கள் உள்ளே நுழையத் தொடங்கும் போது மட்டுமே நடக்கும். அறிகுறியின் அடையாளம், நாம ஜபம் செய்யும் போது மனம் திடீரென்று நிலையாகிறது. தியானத்தில் கண்கள் தானாகவே மூடி உள்ளே ஒரு ஈர்ப்பு உணர்வு ஏற்படுகிறது. கால உணர்வு மறையத் தொடங்குகிறது. உடல் இலகுவாகி, அதிர்வுகள் வேகமாகி, மனம் அமைதியாகிறது. இவை அனைத்தும் உங்கள் பயிற்சியால் அல்ல, மாறாக கடவுளின் ஆற்றல் இறங்குவதால் நடக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் இதை கடவுளின் உள் சீரமைப்பிற்கு பதில் என்று கூறுவார். சாதகன் சரியான அதிர்வெண்ணுக்கு வரும்போது பரமாத்மா தானே அவரது சாதனையில் இறங்குகிறார். பதஞ்சலி யோக சூத்திரத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது, ததா திரஷ்டுஹு ஸ்வரூபேவஸ்தானம். மனம் நிலையாகும்போது ஆன்மா அதன் சொந்த வடிவத்தில் நிலை பெறுகிறது. இந்த அனுபவம் இயந்திரத்தனமான தியானத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை நீங்கள் பார்த்தீர்கள்.
இது ஒரு செயல்திறன் அல்ல, இது ஒரு உள் ஈர்ப்பு. இந்த கட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எந்தவிதமான கட்டாயமும் இல்லாமல் பக்தி, சாதனா அல்லது மந்திர உச்சாடனைகளில் ஈடுபடத் தொடங்கி அதில் ஆழம், அதிர்வு மற்றும் ஆனந்தத்தை அனுபவிக்கிறீர்கள் என்றால் இது ஐந்தாவது அறிகுறி. கடவுள் இப்போது உங்களைச் சுற்றி மட்டுமல்ல, உங்கள் உள்ளேயும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். அறிகுறி ஆறு. பிரபஞ்சம் நுண்ணிய எச்சரிக்கைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கத் தொடங்குகிறது. கடவுள் உங்களிடம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவர் உங்களுக்கு அருளை மட்டும் வழங்குவதில்லை, மாறாக உங்களை நீங்கள் ஒரு பணியில் இருந்தாலும், நீங்கள் எப்போதாவது நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக இருக்க முயற்சிக்கிறீர்கள் என்று உணர்ந்தாலும், ஆனால் கடவுள் என் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் குடிகொண்டிருக்கிறதா? பலர் பூஜை மற்றும் தியானம் செய்கிறார்கள், ஆனால் இந்த கேள்வி உள்ளேயே இருக்கும். பரமஹம்ச யோகானந்தர், கடவுள் அமைதியாக இருக்கிறார், ஆனால் அவரது மௌனம் கூட ஒரு பதில் என்று கூறுவார். இந்த கீழ்க்கண்ட ஏழு அறிகுறிகளில் சிலவற்றை உங்கள் வாழ்க்கையில் கண்டால் கடவுளின் அருள் உங்களுடன் இருப்பதை உணருங்கள். அறிகுறி ஆறு. பிரபஞ்சம் நுண்ணிய எச்சரிக்கைகளையும் வழிகாட்டுதலையும் காட்டத் தொடங்குகிறார். இந்த அறிகுறிகள் எப்போதும் கனவுகள், மனதின் எச்சரிக்கைகள் அல்லது வெளிப்புற நிகழ்வுகளின் வடிவத்தில் வரும். சில உதாரணங்கள்: ஒரு தவறான முடிவை எடுப்பதற்கு முன்பு மனம் திடீரென்று அமைதியற்றதாக மாறும். ஒரு குறிப்பிட்ட சொல் அல்லது பொருள் உங்களுக்கு பலமுறை தெரியத் தொடங்கும். உதாரணமாக, ஒரு மந்திரம், ஒரு பெயர் அல்லது ஒரு சின்னம். உங்களுக்கு ஒரு செயலைச் செய்யாமல் தடுக்கும் ஒன்று நடக்கும். பின்னர் அது உங்களுக்கு சரியானது அல்ல என்று நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். எந்த ஒரு தர்க்கமும் இல்லாமல் ஒரு இடம், நபர் அல்லது பழக்கத்தை பற்றி மனம் தானாகவே எச்சரிக்கையாகிறது. பரமஹம்ச யோகானந்தர் இதை காஸ்மிக் விஸ்பர்ஸ் என்று கூறுவார். ஆன்மா தெய்வீக உணர்வுடன் இணையும் போது பிரபஞ்சம் மெதுவாக அதற்கு சைகைகளை கொடுக்கத் தொடங்குகிறது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு பேசாமல் வழிகாட்டுவது போல. சாஸ்திர உறுதிப்படுத்தல். தேவகேன ந வக்தவ்யம் யத்ர சிந்தயம் ஸ்வயம்பவ். பிரம்மா கூட சில சமயங்களில் பிரபஞ்சம் தானாகவே வெளிப்படுத்துவதை சொல்ல முடியாது. வேதாந்த சாரம். கடவுளின் மகிழ்ச்சியின் இந்த அடையாளம் மிக நுட்பமானது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த வழிகாட்டுதல் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். அறிகுறி ஏழு. உலகப் பொருட்களில் ஆர்வம் மெதுவாக குறையத் தொடங்குகிறது. இதன் பொருள் நீங்கள் உலகத்தை துறக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக உங்கள் உள்ளிருந்து ஆசை பற்றுதல் மறைந்துவிடும்.
தெளிவான அறிகுறி என்னவென்றால், முன்பு உங்களை மிகவும் கவர்ந்த விஷயங்களில் இப்போது உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. இன்பம், பாராட்டு, அதிகாரம் அல்லது பதவிக்கான ஆசை மங்கத் தொடங்குகிறது. மனம் தானாகவே தியானம், மௌனம் அல்லது தனிமையில் நேரத்தை செலவழிக்கத் தொடங்குகிறது. மக்களின் பாராட்டு அல்லது விமர்சனம் இரண்டின் தாக்கமும் மெதுவாக குறையத் தொடங்குகிறது. இந்த அறிகுறி இப்போது உங்கள் போக்குகள் ஸ்தூலத்திலிருந்து சூட்சுமத்திற்கு நகர்கின்றன என்பதை காட்டுகிறது. இது ஆன்மா கடவுளிடம் திரும்புவதாகும். பரமஹம்ச யோகானந்தர் ஆன்மா உண்மையான ஆனந்தத்தை சுவைத்தவுடன் அது உலக இன்பங்களை மங்கலாக கருதுகிறது என்று கூறுவார். சாஸ்திர ஆதாரம் ஸ்ரீமத் பகவத்கீதையில் எழுதப்பட்டுள்ளது. விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேகின ரசவர்ஜம் ரசோபியஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. புலன்களிலிருந்து விஷயங்கள் விலகிச் செல்லலாம், ஆனால் ஆன்மா பரம்பொருளைக் கண்ட பின்னரே அதன் சுவை நீங்கும். உங்கள் உள்ளிருந்து உலக ஆசைகளின் தாக்கம் மெதுவாக குறைந்து அதற்கு பதிலாக ஒரு ஆழ்ந்த, நிலையான, பேசாத அமைதி இறங்குகிறது என்பதை நீங்கள் கண்டால் இது இறுதி மற்றும் மிகவும் புனிதமான அறிகுறியாகும். இப்போது கடவுள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களை தனக்கு நெருக்கமாக அழைக்கிறார். இந்த ஏழு அறிகுறிகளின் ஆழமான அர்த்தம் என்ன? இந்த எல்லா அறிகுறிகளின் ஒரே அடிப்படை கருத்து என்னவென்றால், உங்கள் ஆற்றல் நிலை இப்போது கடவுளுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய அதிர்வெண்ணை அடைந்துள்ளது. இந்த அறிகுறிகள் தோன்றுவது ஒரு அதிசயம் அல்ல, இது ஆன்மாவின் தயார் நிலையின் ஆதாரம். நீங்கள் சித்தி அடைந்து விட்டீர்கள் என்று இந்த அறிகுறிகள் காட்டுவதில்லை. மாறாக கடவுள் இப்போது உங்கள் செயல்கள் மற்றும் உணர்வுகளில் திருப்தி அடைந்து உங்களை ஆழமாக அழைக்கிறார் என்பதை இந்த அறிகுறிகள் காட்டுகின்றன. பரமஹம்ச யோகானந்தர் தனது பல சத்சங்கங்களில் சாதகன் தனது உணர்வை அதே மட்டத்தில் பராமரிக்கவில்லை என்றால் கடவுளின் அருள் நிரந்தரமானது அல்ல என்று கூறினார். இதன் நேரடி பொருள் என்னவென்றால், இந்த அறிகுறிகளை பார்த்து நீங்கள் அகங்காரம் கொண்டால் அருள் விலகிவிடும். நீங்கள் கவனக்குறைவாகவோ அல்லது அலட்சியமாகவோ நடந்தால் ஆற்றல் குறையத் தொடங்கும். நீங்கள் இவற்றை பெருமை அல்லது சாதனையாக கருதினால் பிரபஞ்சம் மீண்டும் ஒரு சோதனையை வைக்கும். எனவே இந்த அறிகுறிகளை ஒருபோதும் பெருமைக்குரிய விஷயமாக கருதாமல் பொறுப்பாக கருதுங்கள். இந்த அறிகுறிகளை நிரந்தரமாக்கும் மூன்று விதிகள். விதி ஒன்று, மௌனப் பயிற்சியை தினசரி வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். தினமும் குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடங்கள் மொபைல் இல்லாமல், பேச்சு இல்லாமல், வேலை இல்லாமல் மௌனமாக அமருங்கள். ஒரு மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள் அல்லது உங்கள் சுவாசத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மௌனம் உங்கள் உள்ளே பிரபஞ்ச அறிகுறிகளை புரிந்து கொள்ளும் திறனை அதிகரிக்கிறது. வார்த்தைகளால் உலகம் இயங்குகிறது, மௌனத்தால் ஆன்மா உயர்கிறது. விதி இரண்டு, ஆன்மீக நூல்களுடன் தொடர்பில் இருங்கள். பரமஹம்ச யோகானந்தர் ஆன்மீக புஸ்தகங்கள் படிப்பதற்காக மட்டுமல்ல, உணர்வை தூண்டுவதற்காகவும் உள்ளன என்று கூறுவார். தினமும் ஐந்து நிமிடங்கள் ஒரு ஆன்மீக ஸ்லோகம், நூல் அல்லது சுயசரிதையை படியுங்கள். இந்த செயல் உங்கள் ஆற்றலை நிலையாகவும் மேம்பட்டதாகவும் வைத்திருக்கும். பகவத்கீதை, உபநிடதங்கள், யோகானந்தரின் சுயசரிதை ஆகியவற்றில் ஒன்றைத் தொடங்குங்கள். வார்த்தைகள் உணர்வுக்கு வடிவம் கொடுக்கின்றன. விதி மூன்று. சாதாரண வாழ்க்கையிலும் ஒரு சாதகரைப் போன்ற அணுகுமுறையைக் கொண்டிருங்கள். ஒவ்வொரு வேலையையும் சேவை உணர்வுடன் செய்யுங்கள். மற்றவர்களிடம் இரக்கம், மன்னிப்பு, பணிவு ஆகியவற்றை பயிற்சி செய்யுங்கள். யாராவது பார்க்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் கடவுளை சாட்சியாக வைத்து செயல்படுங்கள். பரமஹம்ச யோகானந்தர் கடவுளுக்கு பக்தியை காட்டுவதற்கு அல்ல, அனுபவிக்க வேண்டும், அந்த அனுபவம் சாதாரண வாழ்க்கையில் வருகிறது என்று கூறுவார். இந்த விதி உங்களை ஒரு வெளிப்படையான சாதகராக அல்ல, மாறாக ஒரு உண்மையான சாதகராக மாற்றும். இறுதிச் செய்தி: அறிகுறிகளைப் பெறுவது ஒரு அதிர்ஷ்டம். அவற்றை அடையாளம் கண்டுகொள்வது ஒரு சாதனா. அவற்றை பராமரிப்பது ஒரு தவம். இந்த ஏழு அறிகுறிகளில் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அறிகுறிகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண முடிந்தால், நீங்கள் ஒரு விழித்தெழுந்தவர் மட்டுமல்ல, தெய்வீகத்தை நோக்கிய ஒரு ரகசிய பயணத்தில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பயணம் சாதாரணமாகத் தோன்றுகிறது, ஆனால் அதன் ஒவ்வொரு அடியும் உங்கள் விதி, கர்மா மற்றும் ஆன்மாவின் ஆழமான நிலையை மாற்றுகிறது. இப்போது உங்களிடம் எந்த கோரிக்கையும் இல்லை. இந்த அருளை நீங்கள் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் அதற்கு தகுதியானவராக இருக்கவும் மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஏழு அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக வெளிப்படுகிறதா? ஆம் எனில், நீங்கள் காணக்கூடிய இந்த அறிகுறிகளுடன் தொடர்புடையவர்கள் யாராவது இருக்கிறார்களா?